இப்போ கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத மக்களுக்கும், ஏன் பெண்கள் இருக்காங்க, பிறந்த குழந்தைகள் இருக்காங்க, இன்ஃபான்ஸ் இருக்காங்க, இவங்களுக்கு கூட cancer வருது இல்லையா?
லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ்னால தான் வருது. ஃபேமிலியில் ஒருத்தர் ஸ்மோக் பண்ணா கூட அதனால வரக்கூடிய டேமேஜஸ்ங்கிறது அவருக்கு மட்டும் கிடையாது, கூட இருக்கிற மொத்த குடும்பத்துக்குமே இதனால சேதம் உண்டாகலாம். பிரஸ்ட் கேன்சருக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ஹார்மோன்ஸ். இப்போ நாங்கள் இங்கே ரொபோட்டிக் சர்ஜரி ரொட்டீனாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரோபோ வச்சு செய்யக்கூடிய சர்ஜரி இன்னும் துல்லியமாக செய்ய முடியும், cancer இன்னும் கரெக்டாக பார்த்து எடுக்க முடியும். இந்த சிகிச்சைகள் வந்து
இப்போ cancer பத்தி பேசும்போது டெஃபினட்டா அந்த cancer கட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசி ஆகணும். எந்த ஸ்டேஜ்ல இதை கியூர் பண்ண முடியும்?
எடுத்த எடுப்பில் நம்ம கத்தி வச்சோம்னா அதை அந்த கட்டியை பூர்ணமாக குணப்படுத்துகிற அளவுக்கு சர்ஜரி செய்ய முடியாது. மார்பக புற்றுநோய் இல்லைன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இரண்டும் தான் லேடிஸ்க்கு பாதிப்பு வரும். 40 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா பெண்மணிகளும் போதுமான நிதி உதவி அவங்களுக்கு இல்லை. இதை அவங்க எங்ககிட்ட சொல்ல முடியாமல் அவங்க அந்த சிகிச்சையிலேருந்தே டிஃபால்ட் ஆகி போயிடுறாங்க. இது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நிதி உதவி. எல்லா மருந்துகளுக்கும் பக்க விளைவுகள் கட்டாயமாக இருக்கும்.
இருக்கு.
சாதாரண பேராசிட்டமால் மாத்திரை கூட லிவர் ஃபெயிலியர் உண்டாக்கலாம். இள வயதில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்குள்ள what is called as self breast examination, சுய மார்பக பரிசோதனைங்கிறாங்க. மாதந்தோறும் அது பண்ணிக்கிட்டோம்னா கல்யாணமான பெண்மணிகள் வந்து ஒரு 2-3 வருடங்களுக்கு அப்புறம் வந்து பேப்ஸ்மியருங்கிற டெஸ்ட் இருக்குது. அது கைனகாலஜிஸ்ட்டை போய் இந்த டெஸ்ட் அவங்க பண்ணிக்கலாம். இதுலேயுமே வந்து cancer உருவாகிறதுக்கு முன்னாடியே.
Vikatan நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய் Ragini. இப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, the cultural hub of Tamil Nadu, the vibrant city, தூங்கா நகரம். ஆமாங்க, மதுரை. மதுரை அப்படின்னாலே நமக்கு நிறைய விஷயங்கள் ஞாபகம் வரும். மதுரையோட ஹிஸ்டரி, ஸ்பிரிச்சுவாலிட்டி, ட்ரெடிஷன், இந்த மாதிரி. மதுரை மக்கள் கிட்ட போய் ஹார்ட் ஆஃப் மதுரை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மீனாட்சி அம்மன் டெம்பிள் தான் சொல்லுவாங்க. பட் சோல் ஆஃப் மதுரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இன்னைக்கு நான் இருக்கேன். The place where hope meets healing அப்படின்னு சொல்லணும். நான் இன்னைக்கு இருக்கிறது Madurai Meenakshi mission Meenakshi super speciality ஹாஸ்பிட்டல்ல. இந்த நேர்காணல்ல என் கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த நேர்காணல்ல நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா cancer. இந்த வார்த்தையை கேட்டாலே நம்ம எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பயமும் படபடப்பும் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும். ஏன்னா cancer வந்துச்சுனாலே மரணம் தான் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அந்த நிலை இன்னைக்கு மாறி நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமா அதை கியூர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த நேர்காணல்ல cancer பாதிப்புகள் குறித்தும் அதற்கான லேட்டஸ்டான சிகிச்சைகள் குறித்தும் பேசுறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க புற்றுநோய் சிறப்பு நிபுணர் டாக்டர் கிருஷ்ணகுமார் ரத்னம் அவர்கள். தொடர்ந்து பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் Ragini,
ரொம்ப ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க.
ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த cancer அப்படின்ற இந்த டாபிக் பேசும்போதே ஆட்டோமேட்டிக்கா அதுல பொய்யா கூட இல்லை, உண்மையாவே ஒரு பயம் வந்துருது.
இந்த cancer அப்படிங்கறத பயங்கிறத தாண்டி இப்போ அதிகப்படியான மக்களுக்கு cancer வருது அப்படிங்கிற ஒரு உண்மை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கான முக்கிய காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு நம்ம ரெண்டு காரணம் சொல்லலாம். உண்மையான காரணம் வந்து கேன்சரோட புள்ளி விவரங்கள் வச்சு பார்க்கும்பொழுது கேன்சரோட நம்பர்ஸே வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதிகபட்சமான பேஷண்ட்ஸ் வந்து இதனால பாதிக்கப்படுறாங்கங்கிறது ஒரு உண்மை. ரெண்டாவது, ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு நிலைமையை விட இப்போ கருவிகள் நம்மக்கிட்ட இருக்குது. இதை கண்டுபிடிக்கக்கூடிய டெக்னாலஜி நம்மக்கிட்ட இருக்குது. அப்போது பேஷண்ட்டுக்கு cancer இருக்கா இல்லையாங்கிறத துல்லியமாக கண்டுபிடிச்சு டயக்னோஸ் பண்ணக்கூடிய கருவிகள் இருக்கிறதுனால அதனாலேயே நம்ம அதிகமாக கண்டுபிடிக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு காரணத்தினாலேயுமே இப்போ cancer அதிகமாக இருக்கு.
ஓகே, இது ஒரு காரணம் இல்லையா?
எஸ்,
இப்போ cancer நம்ம யாருக்கு வருதுன்னே சொல்ல முடியாது. ஒரு காமனான ஒரு மைண்ட் செட் இருக்கும், லைக் கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தால் cancer வரும் அப்படின்னு. இப்போ கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத மக்களுக்கும், ஏன் பெண்கள் இருக்காங்க, பிறந்த குழந்தைகள் இருக்காங்க, இன்ஃபான்ஸ் இருக்காங்க, இவங்களுக்கு கூட cancer வருது இல்லையா? அப்படி ஒருத்தவங்க அஃபெக்ட் ஆறாங்க அப்படின்னா அதை அவங்க கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன டாக்டர்?
இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜுங்கிறத விட எதனால பழக்க வழக்கங்கள் இல்லாதவங்களுக்கு கூட வருதுங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும்.
ம்
cancer அப்படிங்கிற நோய் வந்து உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய மரபணுக்கள், அதாவது ஜீன்ஸ் நம்ம இங்கிலீஷ்ல சொல்றோம் இல்லையா? ஸோ மரபணுக்கள் சார்ந்த நோய். ஒரு குழந்தை பிறந்திருக்குது, அதோட வாழ்க்கை பயணம் நடக்கும், அப்புறம் அவங்க பெரியவங்களாயிட்டு இறந்து போயிடுவாங்க. இந்த ஜேர்னியில வந்து உடம்புல இருக்கக்கூடிய மரபணுக்கள்ல பல விதமான சேதங்கள் உண்டாகலாம், டேமேஜஸ்.
ம்
இந்த சேதங்களை வந்து ரிப்பேர் பண்றதுக்கு நம்ம உடம்புக்குள்ளேயே பல மெக்கானிசம்ஸ் இருக்குது. இப்போ ஒரு சில பேருக்கு இந்த மெக்கானிசம் சரியா வேலை செய்யலைன்னா மரபணுக்கள் வந்து அவங்கவங்க உறுப்புகளில் கேன்சரை உண்டாக்கலாம். இதுதான் வந்து நம்ம சிம்பிளா cancer எதனால வருதுங்கிறத சொல்றோம். இது வெளியிலேருந்து வந்து பாக்டீரியா வைரஸ் மாதிரி விதைக்கப்படுற வியாதி கிடையாது. இது உடம்புலேருந்து உண்டாகிற வியாதி.
ம்
இது பரம்பரையா வரலாமா, மரபணுக்கள் இருக்கிற பிரச்சனைகள்னால வரலாமான்னா அது ஒரு 10% தான். பாக்கி ஒரு 85-90% வந்து வாழ்க்கை நடைமுறை, அந்த பழக்க வழக்கங்கள், லைஃப் ஸ்டைல் ஹேபிட்ஸ்னால தான் வருது. அதில் இப்போவும் மோஸ்ட் காமன் cancer இந்தியாவில் வந்து டொபாக்கோ ரிலேட்டட். இதில் வந்து மாற்றங்கள் கிடையாது.
ஓகே.
இது போக நீங்கள் சொன்ன மற்ற பழக்க வழக்கங்கள், நம்ம ஆல்கஹால்னால வரக்கூடியது வரலாம். இது தவிர எவ்வளவோ மற்ற காரணங்கள் இருக்கு. உடல் பருமன், ஃபார் எக்ஸாம்பிள் ஒபிசிட்டி. எல்லாருக்குமே குழந்தை பருவத்திலேருந்தே ஒபிசிட்டி இப்போ நிறைய பேருக்கு இருக்குது. இதனால உடம்புல வந்து பலவிதமான டேமேஜஸ் உண்டாகும். ஹார்மோனல் சேஞ்சஸ், இப்போ நீங்கள் பெண்களுக்குங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க, பெண்களுக்கு வரக்கூடிய பலவிதமான cancer, அதுவும் மோஸ்ட் காமன் cancer வந்து மார்பக புற்றுநோய், பிரஸ்ட் cancer.
ம் breast cancer.
பிரஸ்ட் கேன்சருக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து ஹார்மோன்ஸ். அதிகபட்சமான ஹார்மோன்ஸ், தேவைக்கு அளவுக்கு அதிகமான ஹார்மோன்ஸ் உடம்புலேருந்து உற்பத்தி ஆகிறது வந்து ஈஸ்ட்ரஜன்கிற ஒரு ஹார்மோன். அதனால பிரஸ்ட் cancer வரலாம். இது உடல் பருமன்னாலேயே வரலாம், நிறைய ஹார்மோன் இன்டேக் இருக்கிறதுனால வரலாம். இந்த மாதிரி சில காரணங்கள்னாலையும் cancer வருது. குழந்தைகளுக்கு பெரும்பாலும் வரக்கூடியது வந்து அது பிறவியிலேருந்தே வரும்பொழுது அந்த மரபணுக்களில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும் பொழுது ரெட்டினோபிளாஸ்டோமான்னு சொல்லுவோம், கண்ணில் வரக்கூடிய சில கேன்சர்ஸ் எல்லாம் வந்து மரபணுக்கள் சார்ந்த கேன்சர்ஸ். இப்போ ஸ்மோக்கிங் பண்ணாதவங்களுக்கு கூட எதனால வருதுன்னா என்விரான்மெண்டல் பொல்யூஷன், அதனால கூட கட்டாயம் cancer வரலாம்.
அதனால கூட cancer.
அதில் இருக்கக்கூடிய மாசு, அதில் இருக்கக்கூடிய டாக்ஸிக் கெமிக்கல்ஸ்னால வரலாம். இப்போ புகைப்பிடிக்கிற ஒருத்தர் இருக்காங்க, நீங்க அவங்க பக்கத்துல இருக்கிறீங்க. இப்போ ஹஸ்பண்ட் வந்து ஸ்மோக்கரா இருக்காங்க, ஒய்ஃப் ஸ்மோக் பண்றவங்க கிடையாதுன்னா கூட இந்த ஹஸ்பண்ட் அவங்க மூச்சில் இருக்கக்கூடிய இந்த கெமிக்கல்ஸ் வீட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது இது ஒரு பொல்யூஷன் மாதிரி தான். அப்போ அவங்க ஒய்ஃப்க்கு அதனால ரிஸ்க் வரலாம். இதை second hand cancer, second hand smoking சொல்லுவோம். இவங்க ஸ்மோக்கர் கிடையாது, கூட இருக்கிறவங்கனால இவங்களுக்கு பாதிப்பு உண்டாகுது. என் குழந்தைகளுக்கு கூட அதோட ரிஸ்க் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். அதனால தான் ஃபேமிலியில ஒருத்தர் ஸ்மோக் பண்ணா கூட அதனால வரக்கூடிய டேமேஜஸ்ங்கிறது அவருக்கு மட்டும் கிடையாது, கூட இருக்கிற மொத்த குடும்பத்துக்குமே இதனால சேதம் உண்டாகலாம்.
ஓகே. ஸோ இந்த கேன்சர்ல எவ்வளோ ஸ்டேஜஸ் இருக்கு டாக்டர்? ஏன்னா எந்த ஸ்டேஜ்ல இருக்க cancer கியூர் பண்றது ஈஸி இல்லை எது ரொம்ப கஷ்டம்?
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா 4 கட்டம். இந்த 4 ஸ்டேஜஸை வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ஸ்கேன் மூலமா நம்ம செய்கிறோம்.
4 ஸ்டேஜ்.
சிடி ஸ்கேன் இல்லை பெட் ஸ்கேன் இப்போ சொல்கிறோம். இந்த மாதிரி கருவிகளை வச்சு இதுதான் cancer, இது இந்த கட்டத்தில் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக அட்வான்ஸ் ஸ்டேஜ், அதாவது ஸ்டேஜ் 4 cancer வந்து குணப்படுத்துறது கஷ்டம். ஆனால் அதில் கூட ஸ்டேஜ் 4ல குணப்படுத்தக்கூடிய நோய்கள் எவ்வளவோ இருக்குது. இந்த ஸ்டேஜ் 4ஐ நம்ம கழிச்சிட்டோம்னா ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, அதாவது ஆரம்ப கட்ட நிலையிலேருந்து நடுநிலையில் இருக்கக்கூடிய எல்லா புற்றுநோய்களையும் நம்ம கரெக்டான சிகிச்சை கொடுத்தா குணப்படுத்த முடியும்.
பாதிப்பு தீவிரமா இருந்தா கூட நம்மளால கியூர் பண்ண முடியும்,
பாதிப்பு தீவிரமா இருந்தாலும் அதுக்கு கரெக்டான சிகிச்சையை கரெக்டான நேரத்துல கொடுத்தா கட்டாயமா குணப்படுத்த முடியும்.
கொடுக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி பாதிப்புகள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகலாம். பட் அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸும் நமக்கு லேட்டஸ்ட்டாக நிறைய வந்துட்டே இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் அதெல்லாம் இருக்கு டாக்டர்? இதுல ஃபியூச்சர்ல ஏதாவது பாதிப்புகள் அதிகமாக ஏற்படுமா?
கேன்சருக்கு உண்டான அட்வான்ஸ்மெண்ட்ஸ், அதாவது நம்ம ரிசர்ச்னால வரக்கூடிய கருவிகளாக இருக்கட்டும், மருந்துகளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து ஒரு காலத்துல அயல் நாடுகளில், வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இருந்தது, மற்ற நாடுகள்ல இருந்தது. இந்தியாவில் அதுக்கான வசதி வாய்ப்பு இல்லைன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ மக்களுக்கு வந்து நல்ல செய்தி வந்து என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு புற்றுநோய் எடுத்துக்கிட்டோம்னா அந்த புற்றுநோய்க்கு உண்டான கட்டத்துக்கு கொடுக்க வேண்டிய கரெக்டான சிகிச்சை ஒரு 75% இந்தியாவிலேயே இருக்கு.
ஓகே.
இதுக்காக நம்ம எந்த வேற நாட்டுக்கு தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன். ரெண்டாவது, இந்தியாவில் எங்க டாக்டர் இருக்கு, அது எல்லா இடங்கள்லையும் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா முக்காவாசி இப்போ இருக்கக்கூடிய வைத்தியங்கள் எல்லா மருத்துவமனைகள்லையும் இருக்கு. அரசாங்க மருத்துவமனைகளில் கூட வந்து நல்ல சிகிச்சைகள் அவைலபிளாக இருக்கு. அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் சர்ஜரியில் இப்போ ரோபோட்டிக் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் இங்கே ரோபோட்டிக் சர்ஜரி ரொட்டீனாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ரோபோ வச்சு செய்யக்கூடிய சர்ஜரி இன்னும் துல்லியமாக செய்ய முடியும், cancer இன்னும் கரெக்டாக பார்த்து எடுக்க முடியும். இந்த சிகிச்சைகள் வந்து நாங்கள் படித்த காலத்தில் ரோபோட்டிக் சர்ஜரி பற்றி எங்களுக்கு தெரியாது. இப்போ பல மருத்துவமனைகள்ல இருக்குது. மதுரையில் நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் ரோபோட்டிக் சர்ஜரி ரொட்டீனாக பண்ணுறாங்க. ரேடியேஷன்னா கதிர்வீச்சுன்னு தமிழில் சொல்லுவோம். கதிர்வீச்சு சிகிச்சை முறையும் கேன்சருக்காக யூஸ் பண்ணுறோம். அதை வந்து சேதம் அடையாமல் துல்லியமாக நம்ம அந்த பேஷண்ட்டுக்கு கொண்டு சேர்க்கும் பொழுது குணப்படுத்தவும் முடியும், சைடு எஃபெக்ட்ஸை குறைக்க முடியும். அதுக்குண்டான அட்வான்ஸ் ரேடியேஷன் மெஷின்ஸும் வந்து இந்தியாவில் பல சென்டர்ஸில் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் அவங்க செய்கிறாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட 30 இயர்ஸாக வந்து டார்கெட்டடாக நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஒரு ஹொலிஸ்டிக் ட்ரீட்மெண்ட் நம்ம மதுரையிலேயே கொடுக்க முடியுது. இப்போ நான் வந்து மருத்துவத்துறையை சார்ந்தவர், நான் மெடிக்கல் ஆங்காலஜிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ மெடிக்கல் ஆங்காலஜிஸ்டில் வந்து கீமோதெரப்பி சிகிச்சையில் அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய கீமோதெரப்பினால பக்க விளைவுகளை வந்து நல்லபடியாக நம்ம கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி மருந்துகள், immunotherapy, targeted therapy, bone marrow transplantation.
ம்.
இப்போது ரீசண்டாக நான் ட்ரைனிங் கூட போயிட்டு வந்தேன். ரீசண்டாக வந்திருக்கக்கூடிய ஒரு புதுமையான சிகிச்சை வந்து கார்டி தெரப்பின்னு சொல்லுவோம், கார்டி செல் தெரப்பி. இது வரைக்குமே வந்து இந்தியாவில் எல்லா சிகிச்சையும் வந்தாச்சு. ஏன் தமிழ்நாடுல இருக்குது, மதுரையில் இப்போ எங்கள்கிட்ட கூட போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் இருக்குது, கார்டி செல் தெரப்பி பண்ணக்கூடிய சிகிச்சைக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்த அளவுக்கு கேன்சருக்கு நம்ம செய்யக்கூடிய எல்லா சிகிச்சைகளும் அவைலபிள். மக்கள் கரெக்டான டைமில் அந்த கேன்சரை வந்து கரெக்டான ஸ்டேஜில் கண்டுபிடிச்சி அந்த புற்றுநோய் சிகிச்சை கிட்ட நிபுணர்கிட்ட போயிட்டாங்கன்னா இந்த நோயை வந்து நம்ம க்யூர் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகம்.
பட் மதுரையில் ரொபாட்டிக் இருக்குங்கிறது வெரி ஃபர்ஸ்ட் டைம் நானுமே கேள்விப்படுறேன். நிறைய பேருக்கு இது வந்து ஒரு விழிப்புணர்வாக தான் இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ ஹாஸ்பிட்டலில் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்ஸ், அட்வான்ஸ் லெவல் ட்ரீட்மெண்ட்ஸ் நிறைய வந்திருக்குன்னு சொல்லிட்டீங்க இல்லையா?
கரெக்ட்.
இப்போ எந்தெந்த லெவலில் டாக்டர் இருக்கு? இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரொபாட்டிக்ஸ் அண்ட் கார்டிக் சொன்னீங்க. ஓகே, இதில் வந்து ஃபியூச்சரில் இதுலேயும் இன்னும் சேஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்டாயமாக மருத்துவம் பார்த்தீங்கன்னாக்க நாளுக்கு நாள் நிமிஷத்துக்கு நிமிஷம் அட்வான்சஸ் வந்துட்டு தான் இருக்குது.
வந்துட்டே இருக்கு.
நேற்றுக்கு இருந்த ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு புதுமையான ட்ரீட்மெண்ட்.
ம்
அதனால தான் சில சமயம் 4 மருத்துவர்கள் கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஒரே நோய்க்கு 4 விதமான சிகிச்சை சொல்லுவாங்க.
ம்
ஏன்னா இப்போ ஒருத்தர் வந்து நேத்திக்கு வந்த சிகிச்சை இதுதான் ஸ்டாண்டர்ட் ஆஃப் கேர் சொல்லலாம். சில பேர் வந்து இது கொஞ்சம் வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறது ஸ்டாண்டர்ட் ஆஃப் கேர்னு சொல்லலாம். அதனால இந்த மருத்துவங்கிறது எவர் இவால்விங்.
ஓகே,
அப்போ உங்களுக்கு அது அட்வான்சஸ் வந்துக்கிட்டே இருக்கு. நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் 5 வருஷம் முன்னாடி ஒரு நோயாளிக்கு கொடுத்த சிகிச்சை இன்னைக்கு அதே நோய்க்கு இன்னொரு நோயாளிக்கு நான் கொடுக்கக்கூடிய சிகிச்சை டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மாறி இருக்கு, புதுசாக வந்திருக்கு.
ஆனால் இது இந்தியாவில் எல்லா மருத்துவமும் இப்போ அவைலபிளாக கிட்டத்தட்ட இருக்கிறதுனால நெருக்கி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் கேர் என்ன கொடுக்கணுமோ அதை எல்லா மருத்துவமனைகள்லையும் கொடுக்க முடியும்.
ஓகே, இப்போ cancer பற்றி பேசும்போது டெஃபினட்டாக அந்த cancer கட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசி ஆகணும். எந்த ஸ்டேஜில் இதை க்யூர் பண்ண முடியும், இல்லை இந்த ஸ்டேஜில் வந்துட்டா இதை கண்டிப்பாக ரிமூவ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கட்டம் ஒன்று இருக்கும். இன்னொன்று என்னன்னா, சர்ஜரி பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் அதை என்ன வழியில என்ன வழிமுறைகள் யூஸ் பண்ணி அதை நம்ம ரிமூவ் பண்ணுவோம் டாக்டர்?
இது வந்து ஓரொரு புற்றுநோய்க்கும் வேற வேற சிகிச்சைமா.
இதை புரோட்டோகால் ட்ரிவன் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம்.
ஓகே.
இப்போ எங்கள் மருத்துவமனையில் for example surgical oncology team, gastro intestinal oncology team, இவங்கெல்லாம் சர்ஜன்ஸ், கதிர்வீச்சு துறை, இப்போ நாங்கள் மருத்துவத்துறை.
ம்.
இது இல்லாமல் நியூக்ளியர் மெடிசன், இது பெட் ஸ்கேன் பண்ணுறவங்க, நியூக்ளியர் தெரப்பி கொடுக்குறவங்க, இவங்க எல்லாருமே நாங்கள் எல்லாம் ஒரு டீம். இப்போ ஒரு புது பேஷண்ட் வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் சிகிச்சை பிளான் பண்ணணுங்கும் பொழுது இவங்க எல்லாரோட இன்புட்டையும் வரும். இதை நம்ம டியூமர் போர்டுன்னு சொல்லுவோம். அப்போது ஒரு நபர் அந்த நோய்க்கு அந்த கட்டத்தில் வந்திருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் டிசைட் பண்ணதுக்கப்புறம், ஃபார் எக்ஸாம்பிள் ஆரம்ப ஸ்டேஜில் சில கட்டிகளை ஈஸியாக சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்ணிட முடியும். அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்கு உண்டான சிகிச்சை முறைகளை கண்டினியூ பண்ணுவோம். சில சமயம் நடுநிலையில் வருவாங்க, அதை லோக்கலி அட்வான்ஸ்டுன்னு சொல்லுவோம். அதாவது பரவலை நடுநிலை ஸ்டேஜ் 3 நிறைய தடவை வரும்பொழுது எடுத்த எடுப்பில் நம்ம கத்தி வச்சோம்னா அதை அந்த கட்டியை பூர்ணமாக குணப்படுத்துகிற அளவுக்கு சர்ஜரி செய்ய முடியாது.
ம். ஓகே.
அப்போது அதை டியூமர் போர்ட் டிசிஷனில் நாங்கள் மருத்துவ ரீதியாக ட்ரீட் பண்ணுவோம். சில சமயம் ரேடியேஷன் கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட்டும் மருத்துவ ரீதியாக ட்ரீட் பண்ணி அந்த கட்டியை வந்து சின்னதாக ஒரு ஆரம்ப கட்ட நிலை மாதிரி ஒரு சைஸ்க்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் சர்ஜன்ஸ் வந்து இதை கம்ப்ளீட்டாக ஆப்ரேட் பண்ணி எடுப்பாங்க.
ஓகே.
ஸோ இது ஒரு ஒரு புற்றுநோய்க்கும் வேறு வேறு ட்ரீட்மெண்ட், வேறு வேறு ப்ரோட்டோகால். இப்போது ஒருத்தங்களுக்கு கர்ப்பப்பை வாயில புற்றுநோய் இருக்குன்னா அவங்களுக்கு வெறும் கதிர்வீச்சு சிகிச்சையிலேயே அதை குணப்படுத்தியிருப்பாங்க. அதே இது இன்னொருத்தங்களுக்கு மார்பகத்தில் ஒரு சின்ன கட்டி இருக்குன்னா அதை சர்ஜரி மட்டும் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு கீமோதெரப்பியே கொடுத்துருக்க மாட்டாங்க, கதிர்வீச்சும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட் இதுதான் எல்லாருக்கும் வருங்கிறது கிடையாது.
சொல்ல முடியாது.
ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் தனிப்பட்ட ட்ரீட்மெண்ட் வரும். இதுவும் சில சமயம் பேஷண்ட்ஸ் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. எங்க சித்தி பொண்ணுக்கு ட்ரீட் பண்ணாங்க, அவங்களுக்கு சர்ஜரி பண்ணி கீமோதெரப்பிலாம் கொடுத்தாங்க, அதே இது எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, எனக்கு வெறும் ஆப்ரேஷன் பண்ணி டாக்டர் ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அப்போ ட்ரீட்மெண்ட் சரியா பண்ணலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது உண்மை கிடையாது. ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு இது என்ன நோய், என்ன ஜாதி, என்ன நிலவரத்தில் இருக்குது, எந்த ஸ்டேஜில் இருக்குது, அதை வச்சு சர்ஜரி வேணுமா, கதிர்வீச்சு ட்ரீட்மெண்ட் வேணுமா, மருத்துவ ரீதியாக ட்ரீட் பண்ணுமாங்கிறத வந்து அந்த ஆங்காலஜி டீம் வந்து டிசைட் பண்ணுவாங்க.
அந்த தீவிரத்தை பொறுத்து, நோயை பொறுத்து அது மாறுபடுது.
கரெக்ட். பொதுவாக அட்வான்ஸ் ஸ்டேஜஸில் வந்து சர்ஜரி பண்ண மாட்டாங்க. ரொம்ப கட்டாயப்பட்டாதான் ஏதாவது ஒரு ப்ளீடிங்கோ ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் வந்தால் ட்ரீட் பண்ணுவாங்க. இல்லை அட்வான்ஸ் ஸ்டேஜ் நோய்களுக்கு எல்லாத்துக்குமே மருத்துவ ரீதியாக மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். தேவைப்பட்டால் கதிர்வீச்சு சிகிச்சை கொடுப்போம்.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாதிரி இந்த ரேடியேஷன் அண்ட் கீமோதெரப்பி எல்லாம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இது இப்போ கம்ப்ளீட்டா இப்போ பாதிப்பு வந்து தீவிரமா இருக்குன்னு வைங்களேன் ஒரு பேஷண்ட்டுக்கு. இப்போ இந்த ரேடியேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா? ஏன்னா எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கு பின்னாடியுமே ஒரு சைடு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கும். அப்போ அது அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க டாக்டர்?
எல்லா மருந்துகளுக்கும் பக்க விளைவுகள் கட்டாயமாக இருக்கும்.
இருக்கு.
ஏன் நீங்கள் தலைவலி வந்தால் என்ன மாத்திரை போடுவீங்க?
டோலோ 650.
அதுக்கு சைடு எஃபெக்ட் இருக்கா?
டெஃபினட்டாக இருக்கு.
இருக்கு. சாதாரண பேராசிட்டமால் மாத்திரை கூட லிவர் ஃபெயிலியர் உண்டாக்கலாம். அதை போய் கூகுள் பண்ணி பார்த்தோம்னா நீங்கள் நாளைக்கு தலைவலி வந்தால் கூட துணியை கட்டிட்டு இருப்பீங்க, மாத்திரை சாப்பிட மாட்டீங்க. எல்லா மருத்துவத்துக்கும் பக்க விளைவுகள் இருக்குது. கேன்சர் கீமோதெரப்பி, கேன்சர் ரேடியேஷன் எது பண்ணாலும் அதுக்குண்டான பக்க விளைவுகளும் கட்டாயமாக இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுறதே. எதுக்காகனா நோயை குணப்படுத்தணும், இவங்களை காப்பாற்றணும். 15 வருஷத்துக்கு அப்புறம் இந்த பேஷண்ட் திருப்பி நமக்கு வந்திருக்கும் பொழுது 15 வருஷம் முன்னாடி கொடுத்த ட்ரீட்மெண்ட்னால இவங்க பக்க விளைவுகளில் படுத்துடக்கூடாது. அப்போ நாங்கள் பேஷண்ட்டை க்யூர் பண்ணாலும் எங்கள் ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் தான் நாங்கள் எடுத்துக்கணும். ஸோ அதனால் ஒரு லாங் டேர்ம் சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாத அளவுக்கு நம்ம ரொம்ப துல்லியமாக ட்ரீட்மெண்ட் பண்ணி தேவைப்படாத சில மருந்துகளை அதுலேருந்து நீக்கி இது செஞ்சோம்னா நம்ம பக்க விளைவுகளை கட்டாயமாக குறைக்க முடியும்.
ஓகே, இப்போ நம்ம இவ்வளோ ட்ரீட்மெண்ட்ஸ் பற்றியெல்லாம் பேசுகிறோம். பட் இந்த கேள்வி டெஃபினட்டாக கேட்டே ஆகணும். ஏன்னா ப்ரிவென்ஷன் is better than கியூருங்கிற மாதிரி இது வராமல் தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னென்ன, மக்கள் என்ன ஃபாலோ பண்ணணும்?
வருமுன் காப்போங்கிறது மட்டும்தாங்க cancer பொறுத்த வரைக்கும் நம்மளை காப்பாற்றிக்கணும்னா அது ஒரு வார்த்தை தான். அதுக்கு வந்து ஸ்க்ரீனிங் அப்படிங்கிறத நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸ்க்ரீனிங் அப்படின்னா என்னென்னா எந்த அறிகுறிகளும் இல்லாமல் இருக்கக்கூடிய மக்கள் செய்யக்கூடிய டெஸ்ட் பேர் ஸ்க்ரீனிங். இந்தியா பல விதமான கேன்சர்ஸ்க்கு ஸ்க்ரீனிங் பண்ணலாம். பட் இந்தியா அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் 3 கேன்சர்ஸ்க்கு மட்டும்தான் ஸ்க்ரீனிங் அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதை செய்யலாம்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து புகைப்பிடித்தலோ இல்லைன்னா புகையில யூஸ் பண்ணவங்க வந்து வாய் பகுதிகளில் தொண்டை பகுதிகளில் cancer வரலாம். அப்போது ரெகுலராக டென்டல் செக்கப் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அவங்க செஞ்சுக்கணும். அப்போ வாய் பகுதியில் வரக்கூடிய கேன்சராக வர முன்னாடியே அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்பொழுது அது ஒரு பெரிய கட்டியாக உருவாகும் முன்னாடியே அதை நம்ம ட்ரீட் பண்ணிடலாம்.
தடுத்துடுறோம்,
மார்பக புற்றுநோய் லேடிஸ்க்கு வேர்ல்டு லெவல்லையே மோஸ்ட் காமன் cancer வந்து மார்பக புற்றுநோய். இந்தியாலையும் மார்பக புற்றுநோய் இல்லைன்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இரண்டும் தான் லேடிஸ்க்கு பாதிப்பு வரும். 40 ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா பெண்மணிகளும் மேமோகிராம் பண்ணணுங்கிறது ஒரு ரெக்கமெண்டேஷன் இருக்குது. ஆண்டுதோறும் அல்லது 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மேமோகிராம் செஞ்சுக்கணும் எல்லா லேடிஸும். 20 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இள வயதில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்குள்ள what is called as self breast examination, சுய மார்பக பரிசோதனைங்கிறது இப்போ இன்டர்நெட்ல இருக்குது, யூடியூப்ல இருக்குது, நிறைய டாக்டர்ஸ் அவங்க ஃபேமிலி டாக்டர்ஸே சொல்லி கொடுக்குறாங்க. மாதந்தோறும் அது பண்ணிக்கிட்டோம்னா ஒரு கால் அவங்களுக்கு cancer வரக்கூடிய அறிகுறிகள் லைட்டாக சஸ்பிஷன் இருக்கும்போது கூட அவங்க டாக்டர்ஸ்ட்டு போயிட்டாங்கன்னா அந்த மார்பகத்தை நீக்காமையே அந்த கட்டியை க்யூர் பண்ணி இந்த பெண்மணிக்கு கேன்சரை ஒரு பெரிய லெவலில் வராமல் நம்ம தடுக்க முடியும்.
அது கியூர் தடுக்க முடியும்.
இது வந்து மேமோகிராம். கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு வந்து கல்யாணமான பெண்மணிகள் வந்து ஒரு 2-3 வருடங்களுக்கு அப்புறம் வந்து பேப்ஸ்மியருங்கிற டெஸ்ட் இருக்குது. அது எல்லா கைனகாலஜிஸ்ட்டுக்கும் தெரியும். அவங்க அவங்க கைனகாலஜிஸ்ட்டை போய் இந்த டெஸ்ட் அவங்க பண்ணிக்கலாம். இதுலேயுமே வந்து cancer உருவாகிறதுக்கு முன்னாடியே சில சேஞ்சஸ் இருக்கும். அந்த ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சோம்னா இது ஒரு cancer சர்விக்ஸ் வராமல் நம்ம கட்டாயமாக ப்ரிவெண்ட் பண்ண முடியும்.
பட் இந்த ஸ்கிரீனிங் எல்லாம் பண்ணாதான் நமக்கு தெரியும் இந்த cancer இருக்கா இல்லையான்னு.
cancer இருக்கா இல்லையாங்கிறத விட அப்படி cancer இருந்ததுன்னா அதை ரொம்ப ஆரம்ப கட்ட நிலையிலேயே நம்ம கண்டுபிடிக்க முடியும். ப்ரீ இன்வேசிவ் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். அதாவது ஸ்டேஜ் 1க்கும் முன்னாடி இருக்கிற கட்டம்.
ஓகே. ஓ, ஓகே.
அப்போ வந்து ஸ்டேஜ் 1 நான் க்யூரபிள்னு சொல்கிறேன். இப்போ ஸ்டேஜ் 1க்கு முந்தி இருக்கிற கட்டத்தில் கண்டுபிடிச்சோம்னா நிச்சயமாகவே இது க்யூரபிள்.
ம் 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 ஸோ இந்த மீட்டிங் அப்போ நம்ம பேசின ஒரு முக்கியமான மோட்டோ வந்து டெஃபினட்டாக அந்த ஹோப் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அதை இன்னும் ரொம்ப அழகாக தெளிவாக மக்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ப்ளஸ் இந்த மந்த் வந்து இந்த கேர் கிவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வித்தியாசமா இருந்தது, கேட்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்தது. இந்த ரெண்டு விஷயங்களை பத்தி சொல்லுங்க.
இந்த மீட்டிங் வந்து ஹோப் cancer ஃபண்ட் அப்படிங்கிறத வந்து எங்கள் மேனேஜ்மெண்ட்லேருந்து ஏழையான மக்களுக்கு cancer சிகிச்சைக்கு உண்டான நிதி உதவி. இப்போ உங்களுக்கு பொதுவாக தெரிஞ்சிருக்கும், மருத்துவத்தில் வந்து கொஞ்சம் அதிகபட்ச செலவு ஆகக்கூடிய ஒரு மருத்துவம் வந்து cancer மருத்துவம்.
cancer.
ஸோ பேஷண்ட்ஸ் வந்து எஸ்பெஷலி க்யூரபிள் ஸ்டேஜில் நம்மகிட்ட வராங்க, ஆரம்ப கட்ட நிலையில் வராங்க. இவங்களுக்கு நம்ம கரெக்டாக அறுவை சிகிச்சை செஞ்சுருவோம், கரெக்டாக கீமோதெரப்பி கொடுக்கலாம், இல்லை ரேடியேஷன் கொடுக்கலாம், க்யூர் பண்ண முடியும்னு நாங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்கிறோம்.
ம்
ஆனால் அதுக்கு போதுமான நிதி உதவி அவங்களுக்கு இல்லை. இதை அவங்க எங்ககிட்ட சொல்ல முடியாமல் அவங்க அந்த சிகிச்சையிலேருந்தே டிஃபால்ட் ஆகி போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வரும்பொழுது என்ன ப்ராப்ளம் வருதுன்னா, ஒரு க்யூரபிள் cancer பேஷண்ட்டை நாங்கள் நழுவ விட்டுறோம்.
ம்
இது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நிதி உதவி, இதை வந்து ஹோப் cancer ஃபண்டுன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நிறைய ஜெனரஸ் வாலண்டியர்ஸ் அண்ட் டோனர்ஸ் இருக்காங்க. எங்ககிட்ட குணமான பேஷண்ட்ஸே நிறைய பேர் எங்களுக்கு வந்து இதுக்கு டொனேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க.
பண்றாங்க.
எங்களை குணப்படுத்தின மாதிரி ஏழையான மக்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த ஃபண்டை நாங்கள் கேர்ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணி கிட்டத்தட்ட குணமாகக்கூடிய எல்லா cancer பேஷண்ட்ஸையும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறதுக்கு, உதவி பண்ணுறதுக்கான ஒரு எஃபர்ட் தான் இந்த ஹோப் cancer ஃபண்ட். இது ஆரம்பித்து மோர் தென் 35-40 பேஷண்ட்ஸ் பெனிஃபிஷரிஸ் ஒரு வருஷத்துலேயே இருக்காங்க. அவங்க எல்லாரும் இந்த மீட்டிங் இன்னைக்கு அட்டன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நன்றியும் இந்த ஹோப் cancer ஃபண்டுக்கு எங்களுக்கு கொடுத்த அந்த டோனர்ஸ்க்கு நன்றியும் சொல்கிறதுக்காக தான் இந்த மீட்டிங் இன்னைக்கு நடந்தது. இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து நீங்கள் கேர் கிவர் அப்படிங்கிறத பற்றி சொன்னீங்க. கேர் கிவர்னா யாருன்னா, நாங்கள் வந்து கேர் ப்ரொவைடர். நாங்கள் டாக்டர்ஸ் வந்து பேஷண்ட்டை, நோயாளிகளை நாங்கள் மருத்துவம் கொடுக்குறவங்க கேர் ப்ரொவைடர்.
ம்
கேர் கிவர் வந்து யாருன்னா, அந்த மருத்துவ மனைக்கு கூட்டிகிட்டு வரவங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரவங்க, அண்ணா, தம்பி, அக்காவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், இவங்க தான் கேர் கிவர்ஸ். ஒரு நோயாளி, அதுவும் cancer மாதிரி நோயோட அவங்க நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கும் பொழுது பேஷண்ட்டுக்கே நிறையா துயரம் இருக்குது. ஆனால் இதை விட டபுள் துயரம் யாருக்கு இருக்குன்னா, இதை வந்து பார்த்துக்கிறவங்களுக்கு, கேர் டேக்கர்ஸுக்கு.
இந்த கேர்டேக்கர்.
இது கேன்சரில் மட்டும் கிடையாது, பல விதமான நோயில் இருக்கும். ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு இருக்கும், ஸ்ட்ரோக் ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு வரும், டிமென்ஷியா பேஷண்ட்ஸ்க்கு இருக்கும். எல்லாருக்குமே இந்த கேர் கிவர் பேர்டன்னு சொல்லுவோம். அது கேன்சர்லேயும் ரொம்ப அதிகம்.
ம்
ஒரு உதாரணத்துக்கு ஒரு சிறு குழந்தை நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க நாங்கள் ஹோப் ஃபண்ட் மூலமாக ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்குன்னு சொன்னாலும், இப்போ எங்களுக்கு தேனியிலேருந்து அவங்க கப்புள் வராங்க, பேரண்ட்ஸ் வராங்க, நாங்கள் குணப்படுத்த முடியும், குழந்தைய ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம்.
அவங்க தங்கி வைத்தியம் கொடுக்குறாங்க, நாங்கள் எங்கள் ஃபண்டு மூலமாக ஹெல்ப் பண்ணிட்டோம்.
பார்க்கணும்.
ஆனால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய துயரம் ஒன்று வந்து அவங்க குழந்தைக்கு cancer இருக்குங்கிறது ஒரு பாயிண்ட் தான். அவங்க வேலையை விட்டுட்டு வராங்க.
ஆமா.
அவங்க ரெண்டு பேருமே 100 நாள் வேலை பார்க்குறவங்க. அப்போது இங்கே ஒரு 4.5 மாதம் சிகிச்சை மதுரையில் கொடுக்கணுங்கும் பொழுது அவங்க 100 நாள் வேலையை விட்டு தான் இங்கே வரணும். கடன் வாங்கிட்டு தான் வந்து இங்கே வைத்தியம் பண்ணணும். நாங்கள் வைத்தியம் வேணால் இலவசமாக கொடுக்க முடியும் குழந்தைக்கு, அவங்க வந்து தங்கணும், தங்குற செலவு, வேலையை விட்ட செலவு.
ரிமைனிங் எல்லாம் அவங்க பார்க்கணும்.
அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்களுக்கு emotional burden and psychological burden வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அதையும் நம்ம டேக் கேர் பண்ணாதான் அந்த சிகிச்சையை வந்து பூர்ணமாக குணப்படுத்த முடியும். அட்வான்ஸ் ஸ்டேஜ் கேன்சரில் இப்போ கேன்சருங்கிறது ஒரு ஜேர்னிங்க.
ம்.
இப்போ ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிப்போம், க்யூர் பண்ணுவோம். சில பேர் வந்து நம்ம அன்ஃபார்ச்சுனேட்லி நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் cancer திரும்பி வந்துடும், அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆகிடும். அவங்க வைத்தியம் பண்ணி ஒரு ஸ்டேஜ் ஆகும் பொழுது இறந்து போகிற ஸ்டேஜ் வருதுன்னு நம்ம வச்சுப்போம். டெர்மினல் இல்னஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு பயணம் மாதிரி. ஸோ பேஷண்ட் வந்து நம்மக்கிட்ட இந்த பயணத்தில் இருக்கும் பொழுது டுவர்ட்ஸ் the end stage அவங்களோட லவ்டு ஒன், அப்பாவோ அம்மாவோ ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இறந்து போகிற ஸ்டேஜில் வரும்பொழுது கூட அதை அவங்களால பார்த்துட்டு சகிக்க முடியாது. இதனாலேயும் நிறைய சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் வரும். அப்போ இவங்களுக்கு நாங்கள் எங்கள் ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிஸ் கேர்னு வச்சுருக்கோம். ஹாஸ்பிஸ் கேர்னா cancer மருத்துவமாக எதுவும் செய்யலை, பேஷண்ட்டை வலி வேதனை இல்லாமல் இறந்து போகிறதுக்காக நாங்கள் அவங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணுறது பேர் ஹாஸ்பிஸ் கேர். இப்போ அந்த ஹாஸ்பிஸ் கேருக்கு கூட இருக்கிறவங்களுக்கும் நிறைய இமோஷனல் இஷ்யூஸ் இருக்கும். அப்போ இவங்களை வந்து நம்ம ரொட்டீனாக சைக்காலஜிஸ்ட் ஹெல்ப் வச்சு நம்ம கவுன்சில் பண்ணும்பொழுது இந்த cancer கிவருக்கு இருக்கக்கூடிய இந்த பேர்ன் அவுட், இந்த cancer கேர் கிவருக்கு இருக்கக்கூடிய இந்த சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ரிலீவ் பண்ண முடியும்.
ஓகே.
அதை வந்து நாங்கள் அவங்கள thank பண்ணுறதுக்காகவும் இந்த நாளை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். பேஷண்ட் கூட இப்போ இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இந்த இவங்கெல்லாம் எங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க.
ம்.
ஸோ அவங்க எவ்வளோ எங்கள் கூட 10 வருஷம் பயணத்தில் இருக்காங்க, பேஷண்ட் இறந்துட்டாங்க, ஆனால் அந்த கேர் கிவர்ஸ் இன்னும் எங்கள் கூட கான்டாக்டில் இருக்காங்க.
அந்த கேர் கிவர்ஸ் எல்லாம்.
ஸோ அவங்களையும் நாங்கள் கூப்பிட்டு இந்த டேயில் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஓகே சார், இந்த ஹோப் ஃபண்ட்ல நீங்க இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லாம ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போன ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் வர்றவங்களுக்கும் நீங்க அதுல ஹெல்ப் பண்றீங்கன்னு சொல்லியிருந்தீங்கல்ல?
அப்படி கிடையாது. ஹோப் ஃபண்டுங்கிறது வந்து சிகிச்சை முறைக்காக நாங்கள் சேர்க்குற நிதி உதவி.
ஓகே.
10-15 வருஷம் ட்ரீட்மெண்ட் ஆகி குணமானவங்க இன்னைக்கு வராங்க.
ஓகே.
இந்த ஹோப் ஃபண்டில் இப்போ இருக்கிறவங்க ட்ரீட்மெண்ட் போகிறவங்களுக்கு அவங்களுக்கு ஊக்கம் உற்சாகம் கொடுக்கறதுக்கு, cancer is curable, நாங்களாம் நல்லா ஆகி 10-15 வருஷமா நல்லா இருக்கோங்கிறத அந்த மெசேஜை வந்து லைவாக வந்து சொல்கிறதுக்கு எங்கள் பேஷண்ட்ஸு வாலண்டியர் பண்ணி நிறைய பேர் வராங்க.
Okay okay.
அதனால எங்களுக்கு இன்னைக்கு cancer சர்வைவர்ஸும் இருக்காங்க, அவங்க இன்னைக்கு நார்மல் பர்சன்ஸாக இருக்காங்க. அவங்க cancer ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு உற்சாகம் கொடுக்குறவங்க வராங்க, கேன்சரை பார்த்துக்கிறவங்களும் வராங்க, பேஷண்ட்ஸை பார்த்துக்கிறவங்க வராங்க, கேர் கிவர்ஸ். ஸோ 3 குரூப் ஆஃப் patients இன்னைக்கு நமக்கு நம்ம மீட்டிங்கில் இருக்காங்க.
சரி, இப்போ இந்த நேர்காணல இந்த கேள்வி கேட்காம டெஃபினட்டா முடிக்கவே முடியாது சார். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்கு. cancer பத்தி பேசும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமீபத்துல நம்ம நியூஸ்ல பார்த்தோம், சென்னையில கிண்டி ஹாஸ்பிட்டல்ல அந்த புற்றுநோய் நோயாளியினுடைய மகன் வந்து டாக்டரை குத்தி ஒரு பெரிய சர்ச்சை வந்து ஏற்பட்டுச்சு. ஸோ இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க டாக்டர்?
இப்போ நம்ம இந்த விடை வந்து நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டினோட கண்டினியூவேஷன்.
ஆமா,
ஒரு நோயாளிக்கு cancer இருக்குங்கும் பொழுது இது ஒரு ஹைலி இமோஷனல் ஸ்டேட். அப்போது கூட இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு அந்த சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் இது எல்லாம் சிவியராக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு உறவினர், தாயார், அதுவும் எஸ்பெஷலி தாயாருக்கு இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வந்திருக்குங்கும் பொழுது அதை தாங்க முடியாமல் அந்த பையன் அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறான், பேர்ன் அவுட் ஆகி ரியாக்ட் பண்ணுறான் அப்படிங்கிறது வந்து புரியுது.
பேர்ன் அவுட் ஆகி.
ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்னன்னா, அந்த பேஷண்ட்டுக்கு கேன்சருங்கிறது போயிருச்சு, cancer மருந்துனால இருக்கக்கூடிய ஒரு பக்க விளைவு இருக்குங்கிறது அதுக்கு உண்டான உண்மை. இப்போ என்னன்னா, இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்ல வந்து மருத்துவர், நாங்கள் மருத்துவர்களாக ஒரு பேஷண்ட் எங்கள் கிட்ட வரும்போது 90% ஒரு cancer நோயை காப்பாற்ற முடிஞ்சிடும். ஒரு 10% சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னா நாங்கள் அந்த சைடு எஃபெக்ட்ஸ் இருந்தாலும் பரவாயில்லன்னு இந்த கேன்சரை குணப்படுத்தணும்னு தான் நாங்கள் வைத்தியம் பண்ணுவோமே தவிர அந்த 10% சைடு எஃபெக்ட்டுக்கு பயந்துக்கிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் நம்ம இருக்க மாட்டோம். அப்போது இந்த மாதிரி விஷயங்களை கேர் கிவர்ஸை கவுன்சில் பண்ணி இந்த மாதிரி அதாவது நான் சொன்ன அந்த விடைக்கு இதுதான் கண்டினியூவேஷன் ஏன் சொன்னேன்னா, இவங்க இந்த கேர் கிவர்ஸ்க்கு தொடர்ந்து நம்ம நிறையா கவுன்சிலிங், சைக்கலாஜிக்கலாக ட்ரீட்மெண்ட் எல்லாம் நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம்
இந்த ட்ரீட்மெண்ட்லேருந்து வெளியில் வர வரைக்கும் cancer பற்றி இருக்க ட்ரீட்மெண்ட்டை பற்றியும் சரி, cancer ட்ரீட்மெண்ட்னால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ் பற்றியும் நாங்கள் ரொட்டீனாக இப்போ எங்களுக்கு கவுன்சிலிங்னே தனியாக டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதில் சைக்காலஜிஸ்ட் வந்து கேர் கிவர்ஸ்க்கு கண்டினியூஸாக கவுன்சில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க இந்த ஏற்ற இறக்கங்கள்லாம் தாண்டி வெளியில் வரதுக்கே ஒரு வருஷம் ஆகிடும்.
பா
ஸோ இந்த ஒரு வருஷம் வரைக்கும் ஏதாவது ஒரு ஏற்றக்குறைவுகள் இருந்ததுன்னா இந்த மாதிரி மக்கள் வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு அவதி நிலைமை தான். ஆனால் இந்த கேர் கிவர்ஸை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம், கவுன்சில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா மருத்துவர்கள் என்றைக்குமே நாங்கள் வந்து பேஷண்ட்டை காப்பாற்றுறதுக்கு தான் முயற்சி பண்ணுவோம். பேஷண்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய சிகிச்சையினால பக்க விளைவுகள் வந்துருமோன்னு நாங்கள் வீட்டில் எல்லாரும் உட்கார ஆரம்பிச்சோம்னா இன்னும் ஒரு 20 ஆண்டுகள்ல உங்களுக்கு மருத்துவர்கள் எந்த மருத்துவமனையிலையும் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் வந்து அடுத்தடுத்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் பேஷண்ட்டை கூட்டிகிட்டு போங்கன்னு பயந்து பயந்து எந்த சிகிச்சை, இது cancer மட்டும் இல்லை, நாளைக்கு ஹார்ட் அட்டாக் வந்தாலும் யாரும் தொடமாட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் நாங்கள் கத்தி எடுப்போம்னு வந்து ஒரு சமுதாயத்தில் ஒரு நிலைமை வந்துருச்சுன்னா நாளைக்கு மருத்துவமனைகள் இருக்காது, மருத்துவர்கள் இருக்காது. இது வந்து சமுதாயத்துக்கே ஒரு அவதி நிலைமை ஆயிரும். அதனால தான் இந்த கேர் கிவரையும் சேர்த்து நம்ம அவங்களுக்கு மனசளவில் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு தான் நாங்கள் இந்த கேர் கிவர் மந்தே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம்.
ஓகே. இந்த நேர்காணல் மூலமா விகட நேயர்களுக்கு நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
cancer அப்படிங்கிறது ஒரு குணப்படுத்தக்கூடிய நோய். இதை குணப்படுத்தணும்னா ஆரம்ப கட்ட நிலையிலேயே அதை கண்டுபிடிக்கணும். ஆரம்ப கட்ட நிலையில கண்டுபிடிக்கிறதுக்கு மக்கள் இந்த ஸ்கிரீனிங், மேமோகிராம், பேப்ஸ்மியர் இந்த மாதிரியான வழிகளை கடைப்பிடிச்சாங்கன்னா எங்ககிட்ட வரும்பொழுது எங்களுக்கு சிகிச்சை கொடுக்கக்கூடியது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும்.
கேன்சரை ட்ரீட் பண்ணக்கூடிய எல்லா விதமான சிகிச்சைகளும் நம்ம இந்தியாலேயே இருக்குது, ஏன் மதுரையிலேயே இருக்குது. பேஷண்ட் கரெக்டான நேரத்தில் மருத்துவர்கள்ட்ட வந்தால் போதும், நம்ம அவங்கள குணப்படுத்த முடியும். ஆனால் இந்த cancer அப்படிங்கிறது ஒரு பலசாலியான எதிரி. ஸோ ஒரு பலசாலியான எதிரியை நம்ம வந்து தோக்கடிக்கணும்னா நம்ம கையில் எடுக்கக்கூடிய ஆயுதங்களும் பெருசாக தான் இருக்கும். கைத்துப்பாக்கி வச்சு சண்டை போட முடியாது, பீரங்கியை வச்சு தான் சண்டை போடணும். இப்போ எங்கள் கீமோதெரப்பியோ கதிர்வீச்சு சிகிச்சைகள் செய்யும் பொழுது அதனால சில பக்க விளைவுகள் வரலாம், தழும்புகள் உண்டாகலாம். இதை மருத்துவர்கள் கட்டாயமாக பேஷண்ட் கிட்ட சொல்லத்தான் செய்வாங்க. சில சமயம் ஏன் கசப்பாக கூட இருக்கும் கேட்கறதுக்கு. ஆனால் அதை தைரியமாக எடுத்து இந்த ஒரு பயணத்தில் எங்கள் கூட அவங்களும் இறங்கினாங்கன்னா அந்த நோயாளியை குணப்படுத்துறதுக்கான எல்லா வழிகளையும் நாங்கள் கடைபிடிச்சு கொண்டு போயிடுவோம். அவங்க அந்த பயணத்தில் எங்களோட வரணும். இதில் cancer பேஷண்ட் மட்டும் முக்கியம் கிடையாது. இந்த பயணத்தில் வந்து கேன்சரை பார்த்துக்கிறவங்க கேர் கிவர்ஸும் ரொம்ப முக்கியம். அவங்களோட சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ரெஸ், ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரெஸ், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து நம்ம சேர்ந்து அட்ரஸ் பண்ணும்பொழுது ஒரு கேன்சருக்கு உண்டான முழுமையான சிகிச்சையை வந்து எங்கள் மருத்துவர்களால் பேஷண்ட்ஸ்க்கு கட்டாயமாக கொடுக்க முடியும், குணப்படுத்த முடியும்.
Okay, alright sir, thank you so much for your time and expertise. ஏன்னா உங்களோட இந்த கான்ட்ரிபியூஷன் cancer பற்றின விழிப்புணர்வு இல்லாத மக்களுக்கு டெஃபினட்டாக ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும். உங்களுடைய இந்த சேவை மென்மேலும் தொடர்றதுக்கு விகடன் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.
Thank you. Thank you.